ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோவில் சப்ஸ்கிரைபர்கள் கேட்ட சில முக்கியமான கேள்விகளை பார்க்கலாம். ராபின்கிற ஐடியிலேருந்து 10 நாளைக்கு முன்னாடி கேட்டிருக்காரு. டிக்சன் டெக்னாலஜி பற்றி முழுமையாக சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. டிக்சன் டெக்னாலஜி கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். 1998ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட ஒரு முன்னணி இந்திய மின்னணு உற்பத்தி நிறுவனமாக இருக்கிறாங்க. இவங்க உள்நாடு மற்றும் சர்வதேச பிராண்டுகளுக்கு நுகர்வோர் மின்னணு பொருட்கள் மற்றும் வீட்டு உபயோக சாதனங்கள், மொபைல் ஃபோன்கள் மற்றும் பாதுகாப்பு சாதனங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான மின்னணு பொருட்களை உற்பத்தி செஞ்சுட்டு வர்றாங்க. ஃபைனான்சியல் பார்க்கலாம். இரண்டாம் காலாண்டு முடிவுகள் அக்டோபரில் வந்திருக்கு. நிகர வருமானம் ஆண்டுக்காண்டு சென்ற ஆண்டு 367 கோடி, இந்த ஆண்டு 1095 கோடியாக 3 மடங்கு அதிகரிச்சிருக்கு. நிகர வருமான காலாண்டுக்கு பார்ப்போம். மார்ச்சில் வந்து 400 கோடியாக இருந்திருக்கு. ஜூன் காலாண்டில் 224 கோடியாக நல்லா விழுந்திருக்கு. செப்டம்பரில் வந்து 670 கோடியாக நல்லா அதிகரிச்சிருக்கு. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்தவரை ப்ரமோட்டர் 28.92% வச்சுருக்கிறாங்க. எஃப்ஐஐ 20.69%மும், மியூச்சுவல் ஃபண்டு 22.66%மும், பப்ளிக்கிட்ட வந்து 27.73%மும் ஹோல்டு பண்ணுறாங்க. ப்ரமோட்டர் வந்து நல்லா ஹோல்டிங்கை குறைச்சிட்ருக்காங்க. 32%லேருந்து 29%மாக குறைச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐ வந்து தொடர்ந்து குறைச்சிட்டே வர்றாங்க. ஜூன் காலாண்டை விட செப்டம்பர் காலாண்டில் கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்கிறாங்க.